வணக்கம். இந்த வீடியோவில் வங்கி கடன் வட்டி விகிதங்கள் குறைப்பு பொதுமக்களுக்கு ஹாப்பி நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து முழு விவரங்களையும் பார்க்கலாம். இந்தியாவின் அதிக வங்கி வாடிக்கையாளர்களை கொண்ட பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கடன் வட்டியை குறைத்திருக்கிறது. இதனால் அதன் பயனாளர்கள் மகிழ்ச்சியில் உள்ளார்கள். இது குறித்து முழு விவரத்தையும் பார்ப்போம். வீடு கட்டுவதற்கு, படிப்பு செலவிற்கு, தொழில் துவங்குவதற்கு, தனிப்பட்ட தேவைகளுக்கு என்று அனைத்திற்கும் கடன் தேவைப்படலாம். இந்த கடனை வங்கி மூலம் வாங்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதற்கு கிரெடிட் ஸ்கோர் என்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அப்படி கிரெடிட் ஸ்கோர் இல்லை என்றாலும் கண்டிப்பாக வங்கிகள் கடனை ரிஜெக்ட் செய்யும். முதல் முறை கடன் வாங்குபவர்களுக்கு கடன் தொகையானது சில லட்சங்களுக்கு தான் வழங்கப்படும். இந்த கடன் தொகை வட்டியுடன் திரும்ப செலுத்த குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கப்படும். அதற்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட வேண்டும். இப்படி மாத இஎம்ஐ செலுத்தும் போது வட்டிகள் குறைவது அந்த கடன் சுமையை பெரும்பாலான வாடிக்கையாளர்களுக்கு ஓரளவிற்கு குறைக்கும். இப்போது பேங்க் ஆஃப் இந்தியாவும் அதன் வாடிக்கையாளர்கள் மற்றும் கடன் வாங்கியிருப்போருக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலை வெளியிட்டுள்ளது. பேங்க் ஆஃப் இந்தியா தாங்கள் வழங்கும் கடனுக்கான வட்டி விகிதத்தை இருபத்தைந்து அடிப்படை புள்ளிகள் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைத்துள்ளது. இது குறித்து வெளியாகியிருக்கும் அறிக்கையில் ரெப்போ அடிப்படையிலான கடன்களுக்கான வட்டி விகிதத்தில் இருபத்தைந்து அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஆர்பிஎல் கடன்களுக்கான வட்டி விகிதமானது எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி ஒரு பூஜ்ஜியம் சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வட்டி குறைப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் அமலில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவும் கடன் தொகையினை வட்டியை குறைத்துள்ளது. வீட்டு கடனுக்கான வட்டி விகிதங்கள் முப்பது அடிப்படை புள்ளிகளாக குறைக்கப்பட்டு இப்போது ஏழு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதத்தில் தொடங்குகின்றது. அதே சமயத்தில் வாகன கடன், வெஹிக்கிள் லோன் வட்டி விகிதங்கள் நாற்பது அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்பட்டு ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதத்திலிருந்து ஆரம்பிக்கும். தனிநபர் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் நூற்றி அறுபது அடிப்படை புள்ளிகள் என்ற கணிசமான குறைப்பு செய்யப்பட்டுள்ளதுடன் அதன் விகிதங்கள் இப்போது எட்டு புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்தில் தொடங்குகிறது. இப்படி பேங்க் ஆஃப் இந்தியா வட்டியை குறைத்திருப்பது மிக முக்கியமாக அமைந்திருப்பதாக அதன் வாடிக்கையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டில் சுமார் ஒரு லட்சம் கோடிக்கு மேல் வர்த்தகத்தை சந்தித்த வங்கியாக உள்ளது பேங்க் ஆஃப் இந்தியா. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் இந்த நிறுவனத்தின் தலைமைச் செயலகம் மும்பையில் அமைந்துள்ளது. இந்தியா முழுவதும் இந்த வங்கிக்கு கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட கிளைகள் உள்ளது. இதனுடைய தற்போதைய தலைவராக ராஜ்னீஷ் கர்நாடக் விளங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வட்டி விகிதம் குறைப்பு சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.